This video sponsored by School of Business Organisation, Strata SBO. SBO வந்து ஆன்லைன் parttimejob கம்பெனியில் நல்ல கம்பெனி. இப்போதைக்கு தமிழ்நாட்டில் ரன்னிங் ஆகி கொண்டிருக்கிற கம்பெனியில் நல்ல கம்பெனி. இதில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால்தான் ஒர்க் பண்ண முடியும். அதனால் பேசிக் இன்டர்னல் நாலேஜ் இருக்கிறவங்க மட்டும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த WhatsApp நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது மாதிரி சடைவேணி எப்படி செய்யறதை பார்க்க போகிறோம். சம்மங்கி பூவை வச்சு எப்படி ஒரு சடைவேணி செய்யறது அப்படிங்கிறது தான். இது ஒரு சம்மங்கி பூ, red colour rose petals, yellow colour rose petals, இந்த மூணையும் வச்சு ஒரு சடைவேணி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு இது மாதிரி காய்கறி வெட்டுற அட்டையோ இல்லை பரிச்சட்டையோ சமமாக இருக்கிறத எடுத்துக்கிட்டு அந்த லென்த்துக்கு 3 சுற்று கட்டி வச்சு ஒரு கட்டி ஒரு நாட்டு போட்டுக்குங்க. தேவையில்லாத நூலை கட் பண்ணிடுங்க. அந்த நூல் கண்டோட இருக்கிறத வச்சுக்கோங்க. அதையும் ஒரு அந்த அட்டை சைஸுக்கு மேலே கொஞ்சம் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ எப்படி நாட் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தான் பூவை வச்சு நம்ம நாட் போட போகிறோம். சரிங்களா? பாருங்கள், ரோஸ் பெட்டல்ஸ் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். ஒரு மடி இன்னொரு மடி, புரிஞ்சுங்களா? ஒரு 2 ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்து இந்த பக்கம் ஒரு மடி, அந்த பக்கம் ஒரு மடி. அதே மாதிரி தான் சம்மங்கி ரெட் கலர் ரோஸ் பூ சம்மங்கி பூவை கடைசி நூலில் வச்சுட்டு எல்லோ கலரை ரோஸ் பெட்டல்ஸ் இந்த பக்கம் ஒரு மடி, அந்த பக்கம் ஒரு மடி. அதே மாதிரி ரெட் கலர் ரோஸ் இந்த பக்கம் 2 வச்சு இந்த பக்கம் ஒரு மடி, அந்த பக்கம் ஒரு மடி. சரிங்களா? இப்போ எல்லோ கலர் ரோஸுக்கு கீழே ரெட் கலர் ரோஸ் வைக்கிறோம். பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? லைட்டாக கீழே வச்ச மாதிரி. இப்போது அது ஒரு நூலில் வச்சுருக்கோம். இப்போ 2க்கு 3க்கு நடுவில் இருக்கிற நூலில் இந்த 2 ரோஸ் பெட்டல்ஸும் வைக்கிறோம். வச்சு ஒரு நாட்டு போட்டுக்கிறோம், 3 சேர்த்தி. பாருங்கள், புரியுதா உங்களுக்கு? இழுத்து மாதிரி வச்சு ஃபுல்லாக டைட்டாக நாட்டு போட்டுக்கிறோம். சம்மங்கி பூ, red colour rose, yellow colour rose, இந்த மூணையும் வச்சு ஒரு நாட்டு போட்டுக்கிறோம். பாருங்கள், எல்லோ கலர் ரோஸு, ரெட் கலர் ரோஸ் பெட்டல்ஸ் ரெண்டு வச்சு இந்த பக்கம் மடி, அந்த பக்கம் ஒரு மடி மடித்து அதே மாதிரி தான் பாருங்கள். ரெட் கலர் எல்லோ கலரோட கீழே ரெட் கலரை வச்சு அந்த சம்மங்கி பூ மேலே வச்சு நாட்டு போட்டுக்கிறோம். உங்களுக்கு காமிக்கிறதுங்க. கீழே நூலில் சம்மங்கி பூ, மேலே 2க்கு 3க்கு நடுவில் இருக்கிற நூலில் இந்த ரெண்டு ரோஸ் வச்சு நம்ம டைட்டாக நாட் போட்டுக்கிட்டே வரோம். சரிங்களா? பாருங்க, மறுபடியும் சொல்கிறேன். எல்லோ கலர் ரோஸ் பெட்டல்ஸ் ரெண்டு வச்சு இந்த பக்கம் ஒரு மணி, அந்த பக்கம் ஒரு மணி, அதேமாதிரி ரெட் கலர் ரோஸ் இந்த பக்கம் ஒரு மணி, அந்த பக்கம் ஒரு மணி வச்சு 2க்கு 3க்கு நடுவில் இருக்கிற நூலில் உள்ள நடுவில் வச்சு ஒரு டைட்டாக இழுத்த வச்ச மாதிரி நாட்டு போட்டுக்கிறோம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் பாருங்கள், காமிச்சது பார்த்தீங்கன்னா ரெட் கலரு, எல்லோ, ஒயிட் மூணு வர மாதிரி இருக்குதுங்களா? சம்மங்கி பூவோட காம்பை கடைசியாக கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இதோட கடைசியாக கட் பண்ணிக்கலாம்.
அடுக்கடுக்காக ஒன்று கீழே ஒன்றா அடுக்கி நம்ம வச்சு நாட் போட்டுக்கிறோம்.
பாருங்கள், எல்லாமே இதே மாதிரி சேம்லாம் கட்டியாச்சு.
இது வந்துட்டு ஒட்டுக்கா சம்மங்கி பூ மேலேயே வச்சு நாட் போடுறதுனாலும் போட்டுக்கலாம்.
நான் எடுத்துக்கிற சம்மங்கி பூ வந்து பெரிய பூ, அதனால் வந்து ஒரு சம்மங்கி பூ ரெண்டு ரோஸ் வச்சு கட்டியிருக்கேன்.
அது வந்து எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும்னு தெரியல. அதனால் இந்த மாதிரியே கட்டிக்கோங்க. இந்த மாதிரி கட்டும்போதே ரொம்ப அழகாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும்.
நீங்கள் எடுக்கிற சம்மங்கி பூ சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு சம்மங்கி கீழே வச்சு மேலே ரெண்டு ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு நாட்டு போட்டுக்கலாம்.
நாட் போடும்போது இந்த மாதிரி ரெண்டு விரலை வச்சு கொஞ்சம் தள்ளி பிடிச்சிட்டு தான் நாட் போடணும். அப்போ தான் வந்து பூ வந்துட்டு நெருக்கமாக இருக்கும்.
சரிங்களா? இது மாதிரி சின்னதாக இருந்ததுன்னா பாருங்கள், அந்த ரெண்டு சின்னது, இது பெருசு.
அடுத்தது இன்னொரு டிப்ஸு, சம்மங்கி பூ வந்து நான் எடுத்துருக்கிறது கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் சம்மங்கி பூ. சின்ன சைஸ் சம்மங்கி பூவாக இருந்தால் ரெண்டு சம்மங்கி பூவுக்கு ரெண்டு சம்மங்கி பூவை ஒட்டுக்கா இந்த மாதிரி நான் வைக்கிறேன் பாருங்கள், வச்சு காட்டுறேன்.
பெருசு வச்சு தான் நான் கட்டியிருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கீழேயே ரெண்டு சம்மங்கி பூ வச்சு மேலே ரெண்டு ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு நீங்கள் நாட்டு போட்டுக்கலாம்.
அதே மாதிரி ரெண்டு சம்மங்கி பூவை ஒட்டுக்கா வச்சுக்கிட்டு ரோஸ் பெட்டல்ஸ் வந்துட்டு ஒரு செட்டு ரோஸ் பெட்டல்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. வச்சு நாட் போடும்போது கரெக்டாக இருக்கும்.
சரிங்களா?
சம்மங்கி பூ சின்ன சைஸாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி, பெரிய சைஸ் சம்மங்கி பூவாக இருந்தால் ஒரு சம்மங்கி பூவுக்கு ஒரு செட்டு ரோஸ் பெட்டல்ஸ் வச்சுக்கோங்க.
அது பூவோட சைஸு. சரிங்களா? இப்போது சம்மங்கி பூவோட காம்பெல்லாம் கட் பண்ணிடலாம்.
ஒரு செட்டுன்னா எல்லோ கலர் ரெண்டு ரோஸ் மடித்ததும் ரெட் கலர் ரெண்டு ரோஸ் மடித்ததும் ஒரு செட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
அதே மாதிரி தாங்க
ரெண்டு சம்மங்கி பூ சின்ன சின்ன பூவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
வச்சு கடைசியாக ஒரு நாட்டு போட்டுருங்க.
பெரிய பூவாக இருந்ததுன்னா ஒரே பூ போதுமானதாக இருக்கும்.
பாருங்கள், காம்பை நல்லா தள்ளி வச்சு டைட்டாக ஒரு நாட்டு போட்டுக்கிறோம்.
இந்த மாதிரி வச்சு நல்லா இறுக்கமாக நாட் போட்டுக்கோங்க. சின்ன பூவாக இருந்தால் ரெண்டு சம்மங்கி பூ வச்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க.
பெரிய பூவாக இருந்தால் ஒரு சம்மங்கி பூ வச்சுக்கோங்க.
இப்போது சடைக்கு தேவையான
ரோஸ் பெட்டல்ஸ் நார்மலாக ஒரே செட்டு மட்டும் வச்சுக்கோங்க.
மாலை ரெடி.
அவ்வளோதான், நம்ம கட்டி முடிச்சாச்சு. நான் இந்த பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்க, எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
பார்க்குறதுக்கு அடுக்கடுக்காக ரொம்ப அழகாக இருக்கும். இதோட காம்புகள்லாம் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க.
ஒயிட்டு, எல்லோ, ரெட்.
அந்த ரெட் கலர் ரோஸ் பெட்டல்ஸோட இப்போ வந்து முன்ன இருந்ததை விட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ இருக்கிற காம்பை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணால் அது நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
அந்த நாட் போட்ட நூலை கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் ஜடைக்கு கட்டுற மாதிரி நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த நூலை சடையில் வச்சு கட்டுற அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம்.
அப்போ தான் நம்ம ஜடையில் வச்சு கட்ட முடியும்.
சரிங்களா? எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா?
அவ்வளோதான், கட்டி முடிச்சாச்சு. இது பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது.
Thank you friends. இதே மாதிரி அடுத்த வீடியோலாம் சந்திப்போம்.
ஃபஸ்ட்டு ஒயிட் கலரு, அடுத்து எல்லோ கலரு, அடுத்தது ரெட் கலரு.
எவ்வளோ அழகாக வந்துருக்கு பார்த்தீங்க.
ரெட் கலர்லேயே வந்து ரெட் கலர் இல்லை, லைட்டாக பிங்க் கலர் கலந்த மாதிரி ரோஸு.
இதே மாதிரி நீங்களும் கட்டி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
Thank you.
பூ கட்டுற நூல் வந்துட்டு நம்ம இஷ்டம் தான், நம்ம எந்த கலர் நூலில்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.